நமஸ்காரம். இன்றைக்கி எங்கள் ஆத்துல காரடையான் நோன்பு. காரடையான் நோன்பு என்னன்னா, நம்ம வந்து திருமங்கல சரடு மாற்றிக்கிறது. அதெல்லாம் வந்து இப்போ மாசியும் பங்குனியும் சேரும்போது தான் இந்த காரடையான் நோன்பு வரும். காரடையான் நோன்பு வரும்போது நம்ம வந்து திருமங்கல சரடு மாற்றிப்போம். அது அப்போ வந்து மஞ்சள் கயிறு வச்சு இது மாதிரி இது மாதிரி மஞ்சள் கயிறு வச்சுருக்கேன் பாருங்கள். இதுக்கு பேர் தான் திருமங்கல சரடுன்னு சொல்லுவாள். இது வந்து பெருமாளுக்கு ஒன்று, நம்மளுக்கு ஒன்றுன்னு க வச்சுப்பா. சின்னது ஒன்று இருக்குது. அதில் வந்து நான் பூ கட்டி வச்சுருக்கேன், வாழைப்பழம் வச்சுருக்கேன், வெண்ணெய் வச்சுருக்கேன். வே இது வந்து ஒரு ஒரு சிலவா உருகாத வெண்ணெயும் ஓரழகா கணவனையும் என்னால் பிரியாமல் இருக்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எதுக்குன்னா வெண்ணெய் எப்படி உருகவோ உருகாதோ அதை மாதிரி நம்ம ஆற்று நம்ம ஆத்துக்காரெல்லாம் வந்து பிரியாமல் இருக்கணும். அதுக்கு தான் அந்த ஒரு இது சொல்லி வச்சுருக்கா. இப்போ காரடையான் நோன்பு நம்ம பெருமாள் கயிறு கட்டிட்டு நான் கயிறு கட்டுறது உங்களுக்கு நான் காட்டுறேன்.
நீங்கள் பாருங்க.
பெருமாளுக்கு கயிறு கட்டிட்டு நானும் கயிறு கட்டிக்கிறேன். நீங்கள் வீடியோவில் பாருங்கள். இந்த மாதிரி கயிறில் வந்து பாருங்க, மெல்லிசு கயிறு. இதில் வந்து பெருமாளுக்கு நம்ம கட்ட போகிறோம். கீழே வந்து பூவை சுற்றி வச்சுருக்கேன். இது இந்த மாதிரி தான் பண்ணி வைக்கணும். இப்போ இதில் வந்து பெருமாளுக்கு நம்ம லேசாக ஏதாவது பெருமாள் தாயார் சீனிவாசர் அந்த மாதிரி ஏதாவது பெருமாள் இருந்தால் நீங்கள் பெருமாளுக்கு கட்டலாம். இப்போ நான் சும்மா கட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான்
ஓம் ராஜாதிராஜாய பிரசாய காமினி நமோ வயம் பிரம்மகேசனே காமம் காமம் காமாய மையம் காமேஸ்வர ததாது குபேராய வைசனாய மகாராஜாய நமக.
கூட மணி நாளைக்கு.
ஆடிக்கலாம். சசாந்தஹி.
தன்னோ தன்னி பிரசோதயாத்.
இங்கே பெருமாள் கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு நான் கயிறு கட்டிண்டேன். கயிறு கட்டின பேருக்கு நெய்வேத்தியம் வச்சுருக்கேன். இதான் எங்கள் அது காரடையான் நோன்பு செலிப்ரேஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காத Devi Cafeக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தளிகை எங்கள் தளிகை
இன்றைக்கி எங்கள் ஆற்று வியாழக்கிழமை தளிகை என்னன்னு பார்க்கலாம். அது இல்லாமல் இன்றைக்கி எங்கள் ஆற்றுக்கு வந்து காரடையான் நோன்பு. காரடையான் நோன்புக்கு வந்து ஸ்பெஷலாக நம்ம வந்து தளிகை பண்ணுவோம். அது என்னென்ன தளிகைன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. சுட சுட சாதம், அப்புறம் தக்காளி போட்டு மோர் குழம்பு பண்ணியிருக்கேன். இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு சாதம் இது பண்ணியிருக்கேன். வெண்டைக்காய் பருப்பு உசிலி, வடை வச்சுருக்கேன். அப்புறம் சேமியா திருக்கம் இது பண்ணியிருக்கேன். தயிர் வச்சுருக்கேன். இலை பருப்பு. இதான் எனக்கு எங்கள் அத்து காரடையா காரடையான் நோன்பு ஸ்பெஷல் தளிகை.
நோம்பு முடிஞ்சாவிட்டு நானும் எங்கள் ஆத்துக்காரும் ஃபோட்டோ எடுத்துட்டோம்.